கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதக்காரன் அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினோராவது வசனத்திலே, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. பிறந்திருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நன்மையின் ஆண்டாக, இந்த வருடம் முழுவதுமாக நம்முடைய வாழ்க்கையில் பாதைகள் நெய்யாய் பொழிகிற ஆண்டாக அமையும் என்று சங்கீதக்காரன் வெளிப்படுத்துகிறார். கடந்த நாட்களில் ஆண்டவர் நம்மை நடத்தினார், காப்பாற்றினார், தேவைகளை சந்தித்தார், உடனிருந்தார். அதே ஆண்டவர் இந்த வருடத்திலும் நம்மை குடும்பமாக தனிநபராக வழிநடத்தி நன்மையான காரியங்களை கர்த்தர் இந்த ஆண்டிலே ஒவ்வொரு இல்லத்திலும் நன்மையை கட்டளையிடுவார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்னு வசனத்தின்படி நீங்கள் நன்மையினால் இந்த வருடம் முடிசூட்டப்பட இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை பாதைகள் நெய்யாய் பொழியப் போகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.